விளை நிலங்களில் வந்து sipcot அமைக்கக்கூடாது, தரிசாக இருக்கக்கூடிய நிலங்களில் sipcot அமைச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. ஆனால் அரசு தன்னுடைய பதிவேட்டில் அவங்களே பொய் கணக்கு எழுதி இந்த விளை நிலங்கள் அனைத்தையும் தரிசுன்னு வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுறதெல்லாம் உருப்படி இல்லாத வேலை, நீங்கள் எல்லாரும் விவசாயம் விட்டு வந்துருங்க அப்படின்னு தெளிவாக அரசாங்கம் ஓப்பனாக சொல்லணும். ஒரு பக்கம் விவசாயிகள் நண்பன் சொல்றது, இன்னொரு பக்கம் அதே விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடுறதுல இவர் தான் ஆட்சி செய்கிறாரா இல்லை வேற யாராவது ஆட்சி செய்கிறாங்களா? பதினோரு வழக்குகளும் பொய் வழக்குகள். குண்டர் தடுப்பு சட்டத்தில் காவலில் வைக்கப்பட்டது மட்டும்தான் நீக்கப்பட்டது. எந்த இளைஞர்கள் வேலை கொடுக்குறீங்க நீங்க? வெளி மாநிலத்து இளைஞர்கள் வேலை கொடுக்குறீங்களா? எங்க ஊர் இளைஞர்களுக்கு நீ வேலை கொடுத்துருக்கலாம் இல்லப்போ, ஒருத்தனை அழிச்சிட்டு தான் நீ வேலை கொடுக்கணும்னா அப்படிப்பட்ட வேலை எதுக்குன்னு கேட்கிறேன். இப்போ நோக்கியோ மூடிட்டு போனாங்க, ஃபோர்டு மூடிட்டு போனாங்க. நீ மூடிட்டு போயிட்டதுக்கு அப்புறமா இந்த இளைஞருக்கு என்ன வேலை கொடுத்துருக்கீங்க? sipcot என்ன வானத்துல கட்ட முடியுமான்னு சொல்லி விவசாயத்தை என்ன வானத்திலே பண்ணுவோம்? சோறு வானத்துல இருந்தா வரும், விவசாயம் பண்ணா தானே வரும். அம்பானிக்கும் அதானிக்கும் இவங்க வந்து காட்டுப்பள்ளி துறைமுகத்தெல்லாம் வந்து கடலே அவர்களுக்கு வந்து எழுதி கொடுப்பாங்க. ஆனா மீனவர்கள் கடலோரத்தில் இருக்கிறது அவங்களுக்கு பிரச்சனையா தெரியும். அடித்தட்டு மக்களினுடைய கோரிக்கைகளை சிறிதளவும் கவனிக்காமல் கார்பரேட்டுகளுடைய நலனுக்காகவோ அவங்களுக்கு ஒரு புரோக்கராக தான் வந்து இவங்க வேலை செய்யற மாதிரி இருக்காங்களே தவிர மக்களுக்கான இது இவங்க செய்யலை. அரசுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தினால் அவங்கள வந்து நாம மிரட்டி பணிய வச்சிடலாம், பயமுறுத்தி அவர்களை அமைதியாக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து முயற்சி செய்து
எட்டு வழிச்சாலை நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கு.
எட்டு வழிச்சாலை வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிங்கன்னா, நீங்கள்
வணக்கம் சார்.
வணக்கம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு மேல்மா sipcotக்கு எதிராக வந்து மக்கள் போராட்டம் பண்ணாங்க. நீங்களும் அதில் குறிப்பிட்ட முக்கியமான நபராக இருந்தீங்க. பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு உங்கள் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது. உங்களை தவிர ஒரு ஆறு பேர் மீதும் குண்டர் சட்டம் போடப்பட்டது. அந்த போராட்டம் இன்றைக்கு எந்த நிலையில சார் இருக்கு? மேல்மா போராட்டம், விவசாயிகளோட கோரிக்கை அப்படியே தான் இருக்கு. அரசோட நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்கு?
அதாவது இந்த melma sipcot போராட்டம் வந்து தொடங்கிய நாள்லேருந்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி பதினஞ்சு நாள் மேலே ஆயிடுச்சு. எங்களுடைய போராட்டம் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. எங்களுடைய கோரிக்கை ரொம்ப சாதாரண கோரிக்கை தான். விளை நிலங்களில் வந்து நீங்கள் sipcot அமைக்கக்கூடாது, விளையாமல் தரிசாக இருக்கக்கூடிய நிலங்களில் நீங்கள் வந்து sipcot அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. ஆனால் அரசு தன்னுடைய பதிவேட்டில் இந்த விளை நிலங்கள் அனைத்தையும் தரிசுன்னு வச்சுக்கிட்டு இருக்குது. அவங்களே பொய் கணக்கு எழுதி அந்த பொய் கணக்கை வந்து அரசுக்கு, அரசுனா நான் உயர் அதிகாரிகளுக்கு காமிச்சு இது தரிசு நிலம் தான், இதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற விதத்தில் இருக்குது. அதை நாங்கள் எடுத்து சொல்கிறதுக்காக தான் வந்து பல்வேறு முயற்சிகள் எடுத்து நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு கொடுத்ததோ இல்லை இங்கே வந்து இங்கே முதலமைச்சர்கிட்ட மனு கொடுக்க வந்தது எல்லாமே வந்து இது எங்களுடைய நிலம் வந்து தரிசு நிலம் கிடையாது, முப்போகம் விளைஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிலம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட அந்த இடத்துல நெல் தயாராக நட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இப்போது, அந்த மாதிரியான இடம். அதனால் இந்த இடத்த sipcotக்கு எடுக்கக்கூடாது அப்படின்ற கோரிக்கை வச்சு தான் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஒட்டுமொத்தமாக எத்தனை ஏக்கர்கள் வந்து கையகப்படுத்துறதுக்கான அரசு நடவடிக்கை எடுக்குது சார்?
மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு ஏக்கர் வந்து அதில் கையகப்படுத்துறதா சொல்லியிருக்குது. அதில் அரசனுடைய பதிவேட்டின்படி வெறும் ஏழு சொச்சம் ஏக்கர் தான் வந்து நன்சை நிலம் அப்படின்னு சொல்லி, வெட்லேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி குறிப்பு வச்சுருக்கிறாங்க. மீதி அனைத்துமே தரிசு அப்படின்னு தான் வச்சுருக்கிறாங்க. அது முற்றிலும் பொய்.
திருவண்ணாமலை மாவட்டத்திலே மற்ற பகுதிகளில் நிலைமை இல்லையா? விவசாயம் செய்யக்கூடிய நிலத்தை வந்து கையகப்படுத்த வேண்டிய காரணம் என்ன சார்? இப்போ இதற்கு முன்னாடியே வந்து அங்கே சிப்காட்கள் இருக்கா?
ஏற்கனவே வந்து இப்போ சொல்லியிருக்கிற சிப்காட்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டரில் ஒரு sipcot இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு மேலே அங்கே வந்து இது பண்ணி ஒரு ஆயிரம் ஏக்கருக்கு மேலே அங்கே இன்னும் பயன்பாட்டுக்கு வராமலே இருக்குது. அதனால் இந்த பன்னெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளார இந்த இடத்துல sipcot அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் வேறு ஒரு தகவல் வந்து sipcot அலுவலகத்துலேருந்து வாங்கி பார்க்கும்போது நூறுலேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு உள்ளார சென்னையிலிருந்து வேணும் அப்படிங்கிற அந்த ஒற்றை கோரிக்கைக்காக இவர்கள் வந்து அந்த இடத்த தேர்வு செஞ்சுருக்கிறாங்களோ, அவர்கள் வந்து அந்த இடத்துல விவசாயம் நடக்குதோ இல்லையோன்னு பார்க்காம அந்த ரெக்கார்டில் சென்னையிலேருந்து எனக்கு நூறு நூற்றி இருபது கிலோமீட்டரில் சிப்காட்டுக்கு வேணும்னு ஒரு கோரிக்கையை வச்சதாக வச்சு இவங்க அந்த இடத்த தேர்வு செஞ்சுக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது.
இப்போ அரசு வந்து கம்பெனிகளோட கோரிக்கையை தான் நிறைவேற்றுறதுக்காக இந்த மாதிரி செயல்படுது.
நிச்சயமாக அரசு வந்து கார்பரேட்டுகளுக்கு வந்து ஒரு இடைத்தரகர் வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, புரோக்கர் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குதுங்கிற மாதிரி தான் நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா இருக்கக்கூடிய மக்கள், அடித்தட்டு மக்களினுடைய கோரிக்கைகளை வந்து செவிசாய்க்காமல் கார்பரேட்டுகளுக்கு நிலம் கொடுக்கணும், கார்பரேட்டுக்கு தண்ணி இருந்தால் தான் கார்பரேட் இங்கே வந்து கம்பெனி நடத்துவாங்க, கம்பெனி நடந்தால் தான் வந்து மக்கள் வளருவாங்க அப்படிங்கிற பொய் மாயை வந்து தொடர்ந்து இவங்கள் வந்து கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா அரசாங்கம் ஒரு தெளிவான நிலைப்பாடு சொல்லணும். விவசாயம் பண்ணுறதெல்லாம் உருப்படி இல்லாத வேலை, நீங்கள் எல்லாரும் விவசாயம் விட்டு வந்துருங்க அப்படின்னு தெளிவாக அரசாங்கம் ஓப்பனாக சொல்லணும். ஒரு பக்கம் விவசாயிகளுக்கு தனியாக பட்ஜெட் போடுறன்றது, விவசாயிகளுக்கு நாங்கள் வந்து இது பண்ணுறோம் அது பண்ணுறோம், விவசாயிகள் நண்பன்னு சொல்கிறது, இன்னொரு பக்கம் அதே விவசாயிகளை அழிக்கிற வேலையை செய்கிறது தான் வந்து மிகவும் வந்து ஒரு வருந்தக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. அதுவும் வந்து ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்புகள் எடுப்பார் அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் யாரும் எதிர்பார்க்கல. தொடர்ந்து விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடுறதுல இருந்து அனைத்துமே வந்து இவருடைய இதில் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து புரியல, இவர் தான் ஆட்சி செய்கிறாரா இல்லை வேற யாராவது ஆட்சி செய்கிறாங்களாங்கிற சந்தேகம் வருது.
இல்லை, உங்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் வந்து திரும்ப பெற்றுட்டாங்க தானே? குண்டர் வழக்குகள்லாம் வந்து திரும்ப பெற்றுட்டாங்க.
எங்கள் மீது பதினோரு வழக்குகள் வந்து போடப்பட்டிருந்தது. பதினோரு வழக்குகளும் பொய் வழக்குகள். குண்டர் தடுப்பு சட்டத்தில் காவலில் வைக்கப்பட்டது மட்டும்தான் நீக்கப்பட்டது. இந்த பதினோரு வழக்குகளும் இன்னமும் வந்து நிலுவையில் தான் இருக்குது. நாங்கள் வந்து அதை குவாஷ்க்கு போட்டிருக்கிறோம். நிச்சயமாக அது எல்லாமே குவாஷ் ஆகிடும்.
எத்தனை விவசாயிகள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க?
ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது விவசாயிகளுக்கு மேலே வந்து வழக்கு பதியப்பட்டிருக்குங்க. இது என்னென்னா அரசுடைய நோக்கம் என்னென்னா இந்த மாதிரி வழக்கு பதிஞ்சு மிரட்டணும் அப்படின்னா விவசாயிகள் போராட்டத்தை விட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு இதுதான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த சிபிசிஎல் ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா, அங்கேயும் இதே மாதிரி விவசாயிகள் போராடிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், நாகையில்.
அங்கே பெண்கள் முன்னின்று நடப்பட்ட கற்களை எடுத்து போட்டதுக்காக காவல்துறையை வச்சு மிரட்டி, இந்த பெண்கள் மீது அனைவர் மீதும் நாங்கள் வந்து வழக்கு பதிவு செய்வோம்னு சொல்லி மிரட்டி, அங்கிருந்த மற்ற நபர்களும் வந்து பயந்து அவங்க போராட்டத்தை கைவிட்டு இன்னைக்கு வந்து அந்த போராட்டம் வந்து என்ன கோரிக்கைக்கு ஆரம்பித்தாங்களோ அந்த போராட்டம் நின்று போயிருக்குது. காரணம் என்னென்னா, வழக்கு பதிஞ்சிரும், நாங்கள் வந்து அவங்களெல்லாம் ரிமாண்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. ஸோ இதே மிரட்டல் தோணி தான் வந்து இங்கே மேல்மா சிப்காட்லேயும் வந்து நடந்தது. இது என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த இடத்துல வந்து பெரும்பாலும் வெளியே வந்து அதிகமாக இந்த பிரச்சனை தெரிய வந்துருச்சு. மக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து பயப்படலைங்க. சிறிது பயம் ஆரம்ப கட்டத்தில் இருந்தது. ஆனால் அந்த பயம்லாம் இப்போ எரிஞ்சிட்டாங்க. இப்போ இவங்க எவ்வளோ பேர் நாங்கள் கைது பண்ணுறேன்னு வந்தாங்கன்னாலும் நிச்சயமாக அனைவரும் தயாராக இருப்பாங்க.
இப்போ திருவண்ணாமலையில் நீங்கள் போராடக்கூடிய விவசாயிகள் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல நோக்கத்துக்காக தானே இப்போ அரசு வந்து இந்த மாதிரியான சிப்காட்கள் தொழிற்சாலைகள்லாம் வந்து அமைக்கிறாங்க. மக்களோட கோரிக்கை என்னவா இருக்குது? விவசாயம் பார்த்து கொண்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் இருக்கா, இல்லை தொழிற்சாலைகள் வேணாம்ங்கிற?
இல்லைங்க, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறத மறுக்கலை, வேலை வாய்ப்பு அரசுங்கிறத ஏற்படுத்தணும். இப்போ எவ்வளோ பேருக்கு நீங்கள் இப்போ இருக்கிற சிப்காட்டில் இளைஞர்கள் வேலை கொடுத்தீங்க? இங்கே இருக்கிற ஆட்கள் போதலைன்னு சொல்லி தானே நீங்கள் வந்து வெளி மாநிலத்திலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேலே இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுல வந்து வெளி மாநிலத்திலேருந்து கொண்டு வந்துக்கிறீங்க. எந்த இளைஞர்கள் வேலை கொடுக்குறீங்க நீங்கள்? வெளி மாநிலத்து இளைஞர்கள் வேலை கொடுக்குறீங்களா? எங்கள் ஊர் இளைஞர்களுக்கு நீங்கள் வேலை கொடுத்துருக்கலாம் இல்லைப்போ? எங்கள் ஊரில் ஊருக்கு பத்து பேருக்கு வேலை கொடுத்துருக்குற, மீதிங்களாம் அன்ஃபிட்னு சொல்கிற. அப்புறம் திரும்பி எந்த ஊர் எந்த இளைஞர்களுக்கு இங்கே வேலை கொடுக்க போகிறீங்க? ஏற்கனவே இல்லாத sipcot இல்லாத இடத்துல நீங்கள் கொண்டு போய் ஒரு கம்பெனி கட்டி அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து நீங்கள் வேலை கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா அர்த்தம் இருக்குது. இங்கே இருக்கிறவன் எனக்கு ஆள் பற்றாக்குறைன்னு தானே நீ வெளி மாநிலத்திலேருந்து கொண்டு வந்திருக்கிற. அப்புறம் எந்த இளைஞர்களுக்கு இங்கே வேலை கொடுக்க போகிற? இன்னும் ஆயிரம் ஏக்கர் சும்மா இருக்குது, ஏன் அதில் கம்பெனி கட்டி அதில் நீ வேலை கொடுக்கலாம்? இல்லை சும்மா இருக்கிற இடத்த எடுத்து வச்சு தான் அதில் வேலை கொடுக்குறேன்னு சொல்கிறதா? இதெல்லாம் ஏமாற்ற வேலை. நாற்பதாயிரம் ஏக்கர் வந்து லேண்ட் பேங்க் அப்படிங்கிற ஒரு ஒரு கான்செப்ட் உருவாக்கிறாங்க. அதில் வந்து இந்த நில வங்கியில் வந்து இந்த நிலங்களெல்லாம் எடுத்து வச்சுட்டு வெளிநாட்டு முதலாளிகள்கிட்ட எங்ககிட்ட இந்த நிலம் இருக்குது நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட அவங்க முதலீட்டை ஈர்க்கிறதுக்கு தான் இவங்க இந்த வேலை செய்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் விவசாயம் பண்ண முப்போகம் விளைஞ்சிட்டு இருக்குங்க, விவசாய நிலங்களில் பல்வேறு வகைகள் இருக்குது. ரொம்ப கா காஞ்ச இடங்களில் வந்து ஒரு போகம் தான் நெல் விளையும், ஒரு போகம் தான் அங்கே விவசாயம் பண்ண முடியும். அந்த மாதிரியான இடங்களில் வந்து உங்களுக்கு விவசாயிகளுக்கு வந்து பெரிய லாபம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி முப்போகம் விளையக்கூடிய இடங்களில் பெரிய அளவுக்கு லாபம் இல்லைனாலும் நிச்சயமாக நட்டம் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து நல்லாவே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போது இங்கே எத்தனாயிரம் குடும்பங்கள் அழியுது, இத்தனாயிரம் குடும்பங்கள் அழிஞ்சிட்டு நீங்கள் எத்தனை இளைஞர்கள் வேலை கொடுத்துருவீங்க? ஒருத்தனை அழிச்சிட்டு தான் நீ வேலை கொடுக்கணும்னா அப்படிப்பட்ட வேலை எதுக்குன்னு கேட்குறேன். இப்போ ஏற்கனவே இயங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த லோட்டஸுங்கிற நிறுவனம் வந்து இப்போ தொடர்ந்து வந்து மாதத்துக்கு மூணு நாள் லீவ் கொடுக்குறாங்க, வாரத்துக்கு மூணு நாள் லீவ் கொடுக்கக்கூடிய சூழலுக்கு உருவாக்கிட்டு இருக்குது. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நோக்கியோ மூடிட்டு போனாங்க, ஃபோர்டு மூடிட்டு போனாங்க. என்ன பண்ணுறாங்க அவங்க? டேக்ஸ் பெனிஃபிட் இருக்கிற வரைக்கும் வந்து அவங்க அந்த இடத்துல ரன் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் மூடிட்டு போயிடுறாங்க. நீ மூடிட்டு போயிட்டதுக்கப்புறமா இந்த இளைஞருக்கு என்ன வேலை கொடுத்துருக்கீங்க? ஃபோர்டில் வேலை செஞ்சவங்களாம் பல நாட்கள் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க, எங்கே வேலை கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு?
அப்போது நான் இந்த இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன், இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன்னா என்ன, யாரை அழிச்சு நீங்கள் வேலை கொடுக்குறீங்க? நிலம் கொடுக்குறான்ல, அவன் அழியிறான்ல, அதை பற்றி உங்களுக்கு அக்கறை இருக்குதா? நீங்கள் அந்த நிலம் கொடுக்குறாங்கல்ல, அவங்கள உங்கள் கம்பெனியில் பார்ட்னராக சேர்த்துப்பீங்களா? நான் நிலம் கொடுக்குறேன்லங்க, நிலம் தானேங்க இன்றைக்கி அச்சாணி எல்லாத்துக்கும், எங்களையும் பார்ட்னராக சேர்த்துறியா? எதுவுமே கிடையாது. நிலத்தை கொடுத்துட்டு நீ போயிடணும், நீ அடிமை, நான் சொல்கிறது தான் அப்படின்னா என்னது அர்த்தம்?
இப்போ ஒரு அரசு ஒரு கம்பெனிக்கு வந்து நிலம் மக்கள்கிட்டேருந்து வாங்கி கொடுக்குறாங்கன்னா அது எத்தனை ஆண்டுகள் வந்து அந்த கம்பெனிகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்குது சார்?
இது சாதாரணமாக ஒரு தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு வந்து ஒரு கம்பெனிக்கு வந்து லீஸ் போடுறாங்க. தொண்ணூத்தொம்பது வருஷம் முப்பது வருஷம் தான் ஒரு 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 ஜென்ரேஷன் அப்படிங்கிறது. இப்போ மூணு ஜென்ரேஷன் கொடுத்துட்றீங்க, அந்த தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு அப்புறம் என்னன்னு தெரியாது. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இப்போ நோக்கியா மூடிட்டு போனாங்கல்ல, ஃபோர்ட் மூடிட்டு போனாங்கல்ல, அந்த இடத்த யாருக்கு கொடுத்துருக்குறீங்க? திருப்பி விவசாயிகளுக்கு கொடுத்துட்டீங்களா? கொடுக்க முடியுமா உங்களால்? ஏன் கொடுக்கக்கூடாது? கொடுக்கலாம்ல. அதையெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். நிலத்தை எடுத்துப்பேன் நிலத்தை எடுத்துப்பேன் அப்படின்னா இன்றைக்கி ஒரு இன்றைக்கி ஒரு ஏக்கர் நிலம் வச்சுருக்கிறாங்க அப்படின்னா அரசாங்கத்தின் மதிப்பீடு வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வச்சுருக்கிறாங்க. நாங்கள் அதை மூணு மடங்கு தரோம், நாலு மடங்கு தரோம்னு கொடுத்து அனுப்புனாங்க அப்படின்னா இவங்க எங்கே போய் வாழ முடியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தொழிற்பேட்டைகளுக்காக நிலம் எடுக்கிறதுக்கான சட்டத்தை வச்சு இன்னும் அது பழைய சட்டம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நிலம் கையகப்படுத்தும் மற்றும் மறுகுடியமர்வு சட்டம் வந்திருக்குது. ஆனால் அந்த சட்டத்தின் படிலாம் எடுக்கிறதில்ல. நீங்கள் இன்னமும் வந்து அந்த சட்டத்தைப்படி எடுக்கிறீங்க. இங்கே மாற்று இடம் பற்றி எந்த பேச்சையும் பேசவும் கிடையாது அரசு. சரிங்களா? அவர்களுக்கு இன்றைக்கி எந்த தேவையுமே கிடையாதுங்க. இந்த melma sipcot பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனிக்கு இங்கன்றதெல்லாம் எந்த தேவையுமே கிடையாது. இவர்கள் வந்து அறிவித்தாங்க, எடுக்கணும்னு வந்தாங்க, ஒரு ஈகோவில் நின்றுட்டு இருக்குது, வேற ஒன்றும் கிடையாதுங்க. மக்கள் போராடுறோம் அப்படின்னா ஒரு அரசுங்கிறது, மக்களாட்சிங்கிறது என்ன? மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யணும். மக்கள் போராடுறோம் இல்லை, யார் வந்து மக்கள் அரசு சார்பாக வந்து பேசுனீங்க? யாரும் பேசுறதுக்கு வரல. மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணார்? மாவட்ட ஆட்சியரும் பேசுறதுக்கு வரல.
இல்லை, நீங்கள் மாவட்ட ஆட்சியரையும் குற்றம் சாட்டு சொல்கிறீங்க, அதே மாதிரி ஏவாவேலு அவர்களையும் குற்றம் சாட்டு வைக்கிறீங்க. விவசாயிகளுக்கும் அவர்களுக்கும் என்ன ஈகோ? அவர் அமைச்சர் வந்து செய்ய போறாரு, அரசு வந்து செய்ய போகுது, ஒரு தொழிற்சாலை தான் அமைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல என்ன ஈகோ இருக்கு சார்?
இல்லை, இப்போது அமைச்சர் வந்து எங்களுடைய எங்கள் மாவட்டத்தில் இருக்கிறாரு. அவருக்கும் இந்த துறைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு இருந்தாரா என்னவோ தெரியல. உண்மையாகவே அக்கறையாக இருக்கிறவர், விலங்கு பண்ண நான் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு தான் சொல்கிறவராக இருந்தாருன்னா, நாங்கள் நூற்றி இருபத்தஞ்சு நாள் போராட்டம் நடத்தணும்ல, அப்போ வந்து எங்ககிட்ட எடுத்து பேசியிருக்கணும்ல, ஏன்ப்பா உங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்குறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம், இதனால் உங்களுக்கு இவ்வளோ நன்மைகள் இருக்குது, நீங்கள் இப்படி தெரியாமல் போராடுறீங்களேன்னு வந்து எங்ககிட்ட பேசியிருக்கலாம்ல. ஏன் பேசலை? எங்களை எல்லாம் ரிமாண்ட் பண்ணிவிட்டு குன்ற சட்டத்தில் கைது பண்ணி முடிச்சுட்டு எங்கள் கூட இருக்கக்கூடிய விவசாயிகளினுடைய ப மனைவியையும் அவங்களுடைய கணவரையும் அவங்களுடைய அப்பாவையும் கூட்டிகிட்டு போய் என்னை வந்து ஒருத்தர் தூண்டி விட்டாருன்னு சொல்லி சொல்ல சொல்கிறதும், sipcot என்ன வானத்தில் கட்ட முடியுமான்னு சொல்லி பேட்டி கொடுக்குறதும் தான் வந்து அமைச்சரா? அமைச்சரை நான் ஏன் குறை சொல்கிறோம்? அமைச்சர் தான் சொன்னார் sipcot நான் வானத்தில் கட்ட முடியுமான்ட்டு. நாங்களும் தான் கேட்குறோம், விவசாயத்தை நான் வானத்திலே பண்ணுவோம்? சோறு வானத்துலேருந்தா வரும்?
விவசாயம் பண்ணால் தானே வரும். அப்போது அமைச்சர் இதில் வந்து அவராக வாலண்டியராக உள்ளே வரார். அவர் தான் இதுக்கு பின்னாடி நின்று இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கிறாருன்றதை அவருடைய வாக்கியத்தின் மூலமாக, அவர் வாய் மூலமாக தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். வெளி மா வெளி பக்கத்து மாவட்டத்தில் இது வந்து தூண்டி விட்டுட்டாங்கன்னு தான் அவர் தான் சொன்னார். இவர் வந்து எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் போகிறாரு பிரச்சாரத்துக்கு, இவர் எப்படி தமிழ்நாடு முழுசும் அமைச்சரானார்? அப்போது இவர் தான் இதுக்கு முழுசும், இவருடைய ஈகோ தான் வந்து இன்னும் இதை வந்து இழுத்து பிடிச்சிட்டு இருக்குது.
இல்லை, உங்களுடைய மாவட்டம் வந்து வேறு, நீங்கள் வந்து இங்கே ஏன் போராடுறீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்கிறீங்க. உங்களுடைய தொடக்க கால போராட்டம் எதுவாக சார் இருந்துச்சு?
எங்களுடைய தொடக்க போராட்டம் வந்து எட்டு வழிச்சாலை போராட்டம் தான். என்னுடைய மாவட்டம் பக்கத்து மாவட்டமாக இருந்தாலும் என்னுடைய நிலம்லாம் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் இருக்குது. நான் வந்து சேலத்துலேருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் இருந்த எட்டு வழிச்சாலையால் பாதிக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளையும் ஒருங்கிணைச்சு பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருந்தோம். அந்த போராட்டத்தில் எங்களோடு இணைந்து போராடின ரெண்டு கிராம மக்கள் தான் இந்த மேல்மா சிப்காட்லேயும் பாதிக்கிறாங்க. அவங்களுடைய அழைப்பு அவங்க வந்து சொன்னதுனால தான் வந்து இது வந்து ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையாக இருக்குது. முப்போகம் விளையக்கூடிய இடத்த வந்து நீங்கள் சிமெண்ட்டு தரையாக வந்து சிமெண்ட்டு காடாக மாற்றுறதுக்கு பண்ணுறது எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது. அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம அரசுக்கு மென்மையான போக்கில் தான் நாங்கள் எடுத்து சொல்கிறோம். நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், தனியார் இடத்துல எங்களுடைய ஒரு எங்களுடைய போராட்டத்தை கோரிக்கையை வச்சு நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து அவங்க கோவப்படுறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது. இது அவர்களாகவே அவங்க இதை வந்து ஒரு வித்தியாசமான பார்வையில் பார்த்து இதை காம்ப்ளிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா.
இல்லை, அதிமுக ஆட்சி காலத்தில் எட்டு வழிச்சாலைக்கு எதிராக போராட்டம் பண்ணீங்கன்னு சொல்கிறீங்க. அதன் பிறகு திமுக ஆட்சி வரும்போது நாங்கள் எட்டு வழிச்சாலை கொண்டு வர மாட்டோம்னு சொன்னாங்க. இன்றைக்கு எட்டு வழிச்சாலை நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கா? அந்த எட்டு வழிச்சாலையோட திட்டம் எந்த அளவுக்கு சார் இருக்கு இப்போ?
எட்டு வழிச்சாலை வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிங்கன்னா, நீங்கள் முறைப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்குது. முறைப்படி இவங்க செய்யணும்னா அதுக்கு பத்து வருஷம் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் வந்து அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியிருக்குது. எட்டு வழிச்சாலை தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் அது வந்து நின்றது தான். அதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா இவங்க முறைப்படி செய்யணும்னா அவ்வளோ நாட்கள் ஆகும், அது அவ்வளோலாம் பண்ண மாட்டாங்க.
இப்போ மேல்மா போராட்டமே இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளோட வழக்கு நீதிமன்றம் இந்த மாதிரி எந்த எந்த முறையில் வந்து இதை தடுத்து நிறுத்த முடியும்னு நினைக்கிறாங்க மக்கள்?
மக்கள் வந்து இது ஜனநாயக நாடு, நாம் வந்து கோரிக்கையை வச்சோம் அப்படின்னா அரசு கோரிக்கை நிறைவேற்றும்ன்ற நம்பிக்கையில் தான் இன்னமும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையும் வச்சு இன்னமும் முந்நூற்றி பதினஞ்சு நாட்களை கடந்தும் இந்த காத்திருப்பு போராட்டம் நடந்துட்டு இருக்குது. நிச்சயமாக அந்த இடத்த வந்து இவங்க சிப்காட்டுக்கு எடுக்க
ஒரு அரசு நினைத்தால் ஒரு நிலத்தை வந்து எடுக்கணும், கையகப்படுத்தணும்னு நினைச்சா அதை வந்து கண்டிப்பாக செயல்படுத்தி தான் ஆகணுமா? மற்ற வழிகளில் வந்து தடுத்து நிறுத்த முடியாதா?
இல்லைங்க. இவங்க சட்டம் எழுதிட்டாங்க அப்படின்னா என்றைக்குமே நீதிமன்றம் என்ன பார்க்கும்? மனித உரிமை மீறல்கள் நடக்குதா, இல்லை வந்து சட்ட மீறல்கள் நடக்குதா அப்படிங்கிறத தான் பார்க்கும். இவங்க தான் விவசாயிகள்கிட்ட பிடுங்கிறதுக்கான சட்டம் எழுதி வச்சிடுறாங்களே, அந்த சட்டத்தை மீறி நாம் வழக்குக்கு போகும்போது நீதிமன்றம் வந்து நீ சட்டத்தின்படி செயல்படும் போது நீதிமன்றம் என்ன பண்ணும்? அதனால முறைப்படி இவர்கள் செய்கிறாங்களா அப்படிங்கிறத தான் பார்க்கும். இந்த இடத்துல வந்து இவங்க எல்லாமே அரசினுடைய பதிவின்படி தரிசு நிலம் அப்படின்னு இருக்குது. நீதிமன்றம் என்ன பண்ணும்?
அதனால் மக்கள் வந்து இது என்னுடைய நிலம், நான் தர முடியாது, நீ வேறு இடத்துல நட எடுத்துக்கோ, வேறு இடத்துல sipcot அமைச்சிக்கோன்னு சொல்லுது. அரசு மென்மையான போக்கு கையாளுனா, அப்படியா மக்கள் போராடுறாங்களா, சரி வேறு இடத்துல வேறு எங்கே தரிசாக இருக்குது எடுத்துகிட்டு போகலாம். இது இந்த இடத்துல அடம்பிடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இதற்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்தில் திமுக எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது திமுக தலைவர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து போராட்டம் பண்ணார். இப்போதைக்கும் நான் delta டெல்டாக்காரன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இவர் வந்து இந்த செய்யாறு மக்களோட கோரிக்கையை ஏற்று அந்த அந்த க நிலம் கையகப்படுத்துறதுல வந்து விடக்கூடிய ஒரு நிலையில இருக்காரா? முதலமைச்சரை பொறுத்த பொறுத்த வரைக்கும் அவரோட நிலைப்பாடு எந்த மாதிரி?
முதலமைச்சர் இதில் வாய் திறக்கலை. இது மிகப்பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. இவ்வளோ நடந்தும் குன்ற சட்டம் போட்டும் குன்ற சட்டத்தை வந்து திரும்ப பெறுவதற்கு கையொப்பமிட்டும் இன்னமும் வந்து அதை கைவிடுறதுக்கு அவர் வாய் திறக்காமல் இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. நிச்சயமாக இந்த தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு மீண்டும் முதல்வரை சந்திக்கிறதுக்காக நாங்கள் சென்னைக்கு வரப்போகிறோம். ஏற்கனவே ஒரு முறை சென்னைக்கு வந்திருந்தோம். காவல்துறையை வச்சு தொடர்ந்து எங்களை தடுத்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து நாங்கள் நீதிமன்றம் சென்றாவது வந்து நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை இங்கே சென்னையில் வந்து மீண்டும் இங்கே இருக்க வந்து எங்களுடைய கோரிக்கையை வைக்க போகிறோம்.
இப்போது சிபிசிஎல் நா நாகப்பட்டினத்தில் நடக்கக்கூடிய போராட்டத்தில் வந்து திமுக கூட்டணி கட்சிகள், முக்கியமாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் அதிகமாக வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ மேல்மா போராட்டத்தில் விவசாயிகளோட கோ கோரிக்கையை தான், மக்களோட கோரிக்கையை தான் இருக்கும்போது அங்கே இந்த திமுக கூட்டணி கட்சிகள் மற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து உங்களோட போராட்டத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களா சார்?
அதாவதுங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு முறை இரண்டு முறை வந்தாங்க, அவ்வளோதான். எங்களுடைய கைதுக்கு பிறகு வந்து ஒரு ஆதரவு தெரிவித்தாங்களே தவிர அதுக்கப்புறம் எந்த ஒரு ஆதரவும் இல்லை. இப்போது எந்த ஒரு போராட்டத்திலையுமே வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வந்து மக்களோட நின்று போராடுறதாக நமக்கு தெரியல. அவர்கள் கூட்டணி தர்மமே சரின்னு இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது.
உங்களுடைய போராட்டத்துக்கு வந்து ஆதரவு தெரிவித்த க கட்சிகள் தமிழ்நாட்டில் எந்தெந்த கட்சிகள் இருக்கு சார்?
அதாவது எங்களுடைய போராட்டத்தில் வந்து அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, naam tamilar katchi இவர்கள் தான் வந்து பிரதானமாக நமக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. ஆனால் வந்து யாருமே வந்து நமக்கு ஒரு இக்கட்டான சூழலில் வந்து கூட நின்று எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறது தான் நமக்கு வருத்தமான ஒரு செய்தி.
இப்போ ஒகேனக்கல்ல மக் மக்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து மலைகளில் இருக்காங்க, அவங்கள வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு வனத்துறை இருக்காங்க. அதே மாதிரி சென்னை ஒட்டி க கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய நிலை இருக்குது. delta வில் வந்து விவசாயிகளை வந்து அப்புறப்படுத்தக்கூடிய நிலை இருக்குது. பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய பூர்வக்குடிய மக்களை வந்து அகற்றக்கூடிய நிலை இருக்குல்ல, இது சரியான போக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, இது நூறு சதவீதம் இது வந்து தவறான ஒரு போக்கு தான், சரிங்களா? இப்போ வந்து ஒரு அம்பானிக்கும் அதானிக்கும் இவங்க வந்து க காட்டையே அழிக்கிறதுக்கு தேவையான எல்லா ஒப்புதல்களையும் தருவாங்க. இது துறம் காட்டுப்பள்ளி துறைமுகத்தெல்லாம் வந்து கடலே அவர்களுக்கு வந்து எழுதி கொடுப்பாங்க. ஆனால் மீனவர்கள் கடலோரத்தில் இருக்கிறது அவங்களுக்கு பிரச்சனையாக தெரியும்.
அந்த ஒகேனக்கல்ல வந்து அந்த ரெண்டு வீடு மூணு வீடு வந்து அந்த காட்டு ஓரத்தில் மக்கள் இருக்கிறது வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக தெரியும். இதுக்கு இங்கே ஹொசூர்லலாம் வந்து இவங்க காட்டுக்குள்ளாரே ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளார வந்து கனிமங்களை வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இதுக்காக கிரானைட் கற்கள் வெட்டி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. மக்கள் ஒரு ரெண்டு வீடு ஒரு வீடு ஒரு ஓரமாக கட்டிகிட்டு இருக்கிறது தான் இவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக தெரியும். இப்போ இதுலேருந்து என்ன தெளிவாக தெரியுது, இவர்கள் மக்களுக்கான ஆட்சியை செய்யலை. தொடர்ந்து விளம்பரங்களை ஒரு பக்கம் செய்து கொண்டு நாங்கள் நல்ல ஆட்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி விளம்பரங்களை செஞ்சுக்கிட்டு சுற்றி விளம்பரம் செய்யக்கூடிய ஆட்களை வச்சுக்கிட்டு உண்மையாகவே முதலமைச்சருக்கோ இல்லை அந்த முக்கிய கட்சியினோட முக்கிய நபர்களுக்கோ வந்து இங்கே அடிமட்டத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாமையே இவங்க வச்சிட்டு இருக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா விளம்பரங்கள் இவங்க கொடுக்கறது வேற, இங்கே உண்மையில் நடந்துட்டு இருக்கிறது வேற. சிபிசிஎல் போராட்டத்தில் மக்கள் என்ன கேட்குறாங்க, நீங்கள் முப்பது வருஷமாக நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம், நீங்கள் வேலை கொடுக்குறேன்னு சொன்னீங்க, எங்கள் நிலத்தை எடுத்தீங்களே, எங்களுக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னல, நீங்கள் வேலை கொடுக்கல. இப்போ என்னால் மீதி இருக்கிற இன்னும் ஐநூறு அறநூறு ஏக்கர் எடுக்கிறேங்கிறீங்க, இப்போ இதுக்கு வேலை கொடுக்குறேன்றீங்க. நாங்கள் எங்களுக்கான காம்பன்சேஷனை அது சேர்த்து கொடுங்கன்னு தான் கேட்குறோம். காம்பன்சேஷனை கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து காம்பவுண்ட் போடுங்க அப்படிங்கிறதான் அவங்களோட கோரிக்கை. ஆனால் நாங்கள் காம்பவுண்ட் போட்டு தான் காம்பன்சேஷன், அது தனியாக வரும், இது தனி அப்படின்னு சொல்லி என்ன அவசரம் உங்களுக்கு? இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து அடித்தட்டு மக்களினுடைய கோரிக்கைகளை சிறிதளவும் கவனிக்காமல் கார்பரேட்டுகளுடைய நலனுக்காகவோ யாரோ ஒரு முதலாளிகளினுடைய நலனுக்காக அவங்களுக்கு ஒரு ஏஜெண்ட்டாக அவங்களுக்கு ஒரு புரோக்கராக தான் வந்து இவங்க வேலை செய்கிற மாதிரி இருக்காங்களே தவிர உண்மையாகவே மக்களுக்கான இது இவங்க செய்யலை. இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, திருந்துவாங்கன்னு பார்க்குறோம், என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக kaniyakumari யில் வந்து மலைகள் அதிகமாக வெட்டப்படுகிறது. அதே மாதிரி கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய தாது மணல் வந்து கொள்ளை ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளை வந்து கே தமிழ்நாட்டில் கொட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரசு சரியான நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்கிறாங்க. இது இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஆமாம், இந்த தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அறப்போர் கூட பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு மா ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வெளியிட்டிருந்தாங்க. இவங்க எந்த அளவுக்கு வந்து அனுமதிக்கப்பட்ட அளவை விட கிட்டத்தட்ட எட்டு மடங்குக்கு மேலே வந்து இந்த கனிமங்களை வந்து வெட்டி எடுத்ததாக சொல்கிறாங்க. இது இந்த ஒரு இடம் மட்டும் கிடையாது, நீங்கள் சொல்கிற kaniyakumari மட்டும் கிடையாது. இதே திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த வந்தவாசி பக்கத்தில் ஒரு வெடி விபத்தில் இந்த குவாரிக்கு வெடி வச்சதில் ஒரு விவசாயி இறந்துட்டார். அந்த இவங்க தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே வந்து அனுமதிக்கப்பட்ட அளவு விட வந்து அதிகமாக எடுக்கிறதும், பகலில் மட்டும்தான் வெட்டி எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இரவு நேரங்கள்லேயும் வந்து இவங்க வாகனங்களை ஓட்டிட்டு அதை வெட்டி எடுக்கக்கூடிய வேலைகள் தொடர்ந்து நடக்குது. எல்லா இடத்துக்குமே சட்டத்துக்கு விரோதமான வேலைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அரசு இதில் வந்து எந்த வித நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறது தான் வந்து இதில் காட்டுது. ஏன்னா எந்த ஒரு அச்சமும் இன்றி இந்த இந்த திருட்டு வேலையை செய்யக்கூடிய நபர்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
கர்நாடகாவில் megatadu அணை கட்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த அரசுகள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, காங்கிரஸ் அரசும் சொல்லிட்டு இருக்கு. கர்நாடகாவிலேருந்து காவிரியிலேருந்து தண்ணி வராதனால delta பகுதியே இப்போதைக்கு காஞ்சி இருந்த ஒரு சூழ்நிலை இருக்கு. வருங்காலங்களில் delta பகுதி எந்த மாதிரியான ஒரு விவசாயம் விவசாயம் வந்து பொய்க்கக்கூடிய நிலை ஏற்படும் நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா விவசாயம் செய்யக்கூடிய நிலங்களை வந்து சிப்காட்களாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. விவசாயம் செய்யக்கூடிய இடங்களில் வந்து தண்ணீர் வர பிரச்சனை இருக்கு. விவசாயம் எந்த அளவுக்கு அடுத்த தலைமுறை எப்படி இருக்கும்?
இல்லை, அரசினுடைய நோக்கமே விவசாயிகளை விவசாய நிலத்திலிருந்து அப்புறப்படுத்தணுன்றது தான்.
அதனால் இவங்களுக்கு cauvery தண்ணி வரல அப்படின்னாலும் கவலை இல்லை, இதை வச்சு அரசியல் பண்ணிகிட்ருக்கலாம். எல்லா இடங்கள்லையும் நீங்கள் எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த கனிம வளங்களை வெட்டுறதுக்கு இந்த க்ரெஷர் அதெல்லாம் வச்சுருக்கிறீங்களோ அங்கே எல்லாமே உங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை வரக்கூடிய அபாயம் இருக்கிறது. அரசுக்கு விவசாயம் பொய்த்து போவதை பற்றி துளியும் கவலை இல்லை. நீங்கள் விவசாயிகளை வந்து நேரடியாக அவங்க சொல்ல முடியல, ஏன்னா விவசாயிகளோட ஓட்டு வேணும். அதனால் விவசாயிகளை வந்து நீங்கள் வெளியேறுங்கன்னு சொல்லாமல் மறைமுகமாக விவசாயிகள் அவர்களாகவே வெளியேறணும் என்ற அந்த நோக்கத்தில் வந்து தொடர்ந்து விவசாயிகளுக்கு போதுமான கட்டுப்படியான விலை கொடுக்காம பண்ணுறதும், விவசாயிகளுக்கு தண்ணி இல்லைன்னா அதை அங்கே கேட்டிருக்கிறோம் இங்கே கேட்டிருக்கிறோம்னு இப்படி சொல்லி ஏதாவது ஒரு ஒரு இழுத்தடிப்பு வேலைகளை செய்கிறதான் அரசாங்கம் செஞ்சிட்ருக்கிறதா நம்ம பார்க்குறோம்.
இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னாடி சென்னையில் பெரிய வெள்ளம் வந்தது. அதன் பிறகு இன்றைக்கு தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய நிலை இருக்குது. அரசு ஏரிகளையோ குளங்களையோ வந்து தூர்வாரக்கூடிய பணிகளில் ஈடுபடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
தூர்வாடுறது ஒரு பணி, இன்னொன்று வந்து இவங்களுக்கு சாலையை போட்டு அதில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றத தான் பார்க்குறாங்களோ தவிர, இதே இங்கே சென்னையில் நீர் அதிகப்படியான நீர் வந்துச்சு, திருநெல்வேலியில் அதிகப்படியான நீர் வந்து ஊரையே அடிச்சிட்டு போச்சு. அந்த மாதிரி நேரங்களில் அனைத்து மாவட்டங்களையும் நீர்வழி பாதையில் கனெக்ட் பண்ணலாம். எப்படி பைப் ராட்சச பைப் போட்டு நீங்கள் ஆறு வழியாகவே பைப் போட்டு போகலாம். நீங்கள் வந்து புதுசாக எங்கேயும் ரோடு வழியாக போட்டு போக தேவையில்லை. இருக்கக்கூடிய ஆறுகள் வழியாக ராட்சச பைப்புகளை கொண்டு போய் நீங்கள் வறட்சியான மாவட்டங்களில் மழை பெய்யும் போது தண்ணியை வேறு பகுதிகளுக்கு மாற்றி கொண்டு போனீங்க அப்படின்னா அங்கே மழை பெய்யும் போது தண்ணி இங்கே கொண்டு வரலாம், இங்கே மழை பெய்யும் போது அங்கே கொண்டு போகலாம். இந்த மாதிரியான எல்லா இணைப்பும் பண்ணோம் அப்படின்னா வறட்சிங்கிறது வந்து பெரும்பான்மையான பகுதிகள் வறட்சி இல்லாமல் தவிர்க்க முடியும். ஆனால் அரசுக்கு வந்து இந்த மாதிரி சிந்தனையே இல்லையே. ஏர் ஏரி தூர்வாடுறங்கிறது ஒரு அடிப்படை, அந்த அடிப்படை வேலையை இப்போ செய்யலை. ஏரியை தூர்வாரலை. இந்த மாதிரியான நிறைய தண்ணி வரும்போது அந்த தண்ணியை வறட்சியான மழை பெய்யாத பகுதிகளுக்கு கொண்டு போய் விடக்கூடிய வேலைகளையும் வந்து அரசு முன்னெடுக்கணும்.
இதற்கு முன்னாடி உங்கள் மீதாக இருக்கட்டும் விவசாயிகள் மீதும் குண்டர் சட்டம் போடப்பட்டது. குறிப்பாக மேல்மா போராட்டத்தை வந்து அதிகமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் அவர்கள். அவர் மீதும் இன்றைக்கு வந்து வழக்கு தொடரப்பட்டிருக்கு. savukku shankar மீதும் குண்டர் சட்டம் போட்டு போடப்பட்டிருக்கு. தொடர்ந்து மக்களுக்காக பேசக்கூடியவர்கள் மீது வந்து வழக்குகள் தொடர்றாங்களா சார்? இந்த ஒரு அரசோட நிலைப்பாடு எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இந்த அரசு வந்து தொடர்ந்து அரசுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தினால் அவங்கள வந்து நாம் மிரட்டி அவங்கள வந்து நாம் பணிய வச்சிடலாம், பயமுறுத்தி அவர்களை அமைதியாக்கிடலாம் அப்படின்னு தொடர்ந்து முயற்சி செய்து இது வந்து மதுரையில் ஒரு தேசிய நெடுஞ்சாலை ஒன்று இது பண்ணாங்க. அங்கே போராடிட்டு இருந்த விவசாயிகள் மீதும் வந்து குண்டர் சட்டம் போட்டாங்க. அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்தது. அரசு வந்து நீதிமன்றம் வந்து அந்த குண்டர் சட்டம் போட்டதுக்கு அபராதம் விதிச்சிருக்குது. இருபத்தஞ்சாயிரம் ரூபா நீங்கள் அபராதம் கட்டணும்னு சொல்லி நீதிமன்றம் விதிச்சிருக்குது. ஆனால் அது யாருக்கும் தெரியாமல் போயிடுச்சு. மீண்டும் எங்கள் மீது போடப்பட்டதுக்கும் வந்து ஐந்து லட்சம் ரூபாய் வந்து அபராதம் கேட்டு தான் வந்து நீதிமன்றம் இது பண்ணும்போது தான் இவர்கள் வந்து அபராதம் கட்டினா வந்து தனக்கு அசிங்கம்ங்கிறதுனால முன்னாடியே இவங்க வந்து வாபஸ் வாங்கினாங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து போராடுபவர்களை வந்து மிரட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த நோக்கத்தில் தான் அவங்களுக்கு செயல்படுற மாதிரி தெரியுது. இப்போது ஃபெலிக்ஸ் வந்து ஒரு ஊடகவியலாளர், அவர் கேள்வி கேட்டார். நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, இதை நெறிமுறைப்படுத்தணும், கேள்வி கேட்குறவங்களும் வந்து இந்த இதை சரியான கேள்விகளை கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. இதுக்கு முன்னாடி ஏதாவது ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்கீங்களா? நீங்கள் ஏதாவது வச்சுருந்து அதை அவர் மீறிந்தார்னா இந்த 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 மாதிரியான நிபந்தனைகள்லாம் இருக்குது, இந்த ரெகுலேஷன்ஸ் இருக்குது, இதை நீங்கள் வந்து பின்பற்றலை அப்படின்னு சொல்லி அவர் மீது வழக்கு தொடுத்துருக்கலாம். அதுக்குள்ளார எதுவுமே பண்ணலை. அது இவர் கேள்வி கேட்டார்ன்ற ஒரு காரணத்துக்காக கொண்டு போய் இவரை வந்து ஃபெலிக்ஸை வந்து நம்ம கொண்டு போய் இவரை சிறைப்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக இது ஒரு ஒரு மெச்சூர்டு, ஒரு நல்ல ஒரு முதிர்ந்த அரசாங்கம் நடத்தக்கூடியவர்கள் செய்யக்கூடிய வேலையல்ல. இது வந்து முற்றிலும் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இது தவறான ஒரு செயலாக தான் பார்க்குறோம். அவருக்கு வந்து செக்ஷன் ஃபார்ட்டி ஒன் படி நீங்கள் சம்மன் கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களேன்னு சொல்லி அவர்கிட்ட விளக்கம் கேட்டிங்களா? கேட்கல. என்ன அவசரம் உங்களுக்கு? டெல்லியில் போய் அவர் கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ என்ன போலீஸ் வேலை செய்யுது அப்படின்னா, யாரெல்லாம் அரசியல்வாதிகளுக்கு தேவையில்லை, அவ யாரையெல்லாம் பிடிக்கணும், யாரையெல்லாம் பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிற தவிர, மாடு திருடு போயிடுச்சுன்னு ஒரு கேஸ் கொடுத்தங்க திருவண்ணாமலையில் எஸ்பிகிட்ட. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா பொருளுக்கு வந்து மாடு ஆடெல்லாம் திருடு போய்க்குதுன்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட போடலங்க. அதுக்கெல்லாம் இவங்களுக்கு நேரம் இல்லை. இந்த மாதிரி மக்கள் வந்து தன்னுடைய உரிமைக்காக போராடுறவங்க மீது குண்டர் சட்டம் போடுறதுக்கும், இல்லை வெளியூ வெ வெளியூர்லேருந்து வெவ்வேறு மாவட்டங்களிலிருந்து தனிப்படைகளை கொண்டு வந்து எங்களை பிடிக்கிறதுக்கும் எங்களுடைய போராட்டத்தை நசுக்கிறதும் தான் வந்து காவல்துறை வந்து முக்கிய பணியாக செஞ்சுட்டு இருக்கிறத தவிர இவர்கள் வந்து மக்கள் பணியை செய்கிற மாதிரி தெரியலங்க.
அதிமுக ஆட்சி காலத்தில் தொடர்ந்து போராட்டங்களாகவே இருந்துச்சு. எட்டு வழிச்சாலையாக இருக்கட்டும், ஸ்டெர்லைட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற போராட்டங்கள் இருந்துச்சு. அதில் திமுக கட்சிகள் வந்து தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் இதே நிலை, மக்கள் விவசாயிகள் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எந்த ஆட்சி மாறினாலும் வந்து இந்த காட்சி மாற மாட்டேங்குதுன்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல சார். விவசாயிகளோட மனநிலை எந்த மாதிரி இருக்கு?
அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி போன அதிமுக ஆட்சியில் என்னென்ன போராட்டங்கள் நடந்ததோ அத்தனை போராட்டங்கள் இன்றைக்கும் நடக்குது. பெரும்பான்மையான போராட்டங்கள் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்குது. பெரும்பான்மையான ஊடகங்கள் வந்து வெளியே சொல்ல முடியாத மாதிரியான சூழ்நிலைகளை அவர்கள் உருவாக்கி வச்சுட்டாங்க. அதனால் வெளியே வர்றதில்லை. ஆனால் முன்னாடி நடந்துட்டு இருந்த அதே போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களை விட்டால் இவங்களுக்கு மாற்று இல்லை, நாங்கள் தான், நாங்கள் ரெண்டு பேரும் தான் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த தைரியத்தில் தொடர்ந்து இவங்க ஏற்கனவே செஞ்சிட்டு இருந்த அனைத்து விவசாயிகள் விரோத செயல்களையும் இந்த இந்த ஆட்சியிலையும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள் வந்து பெரும் கடும் அதிருப்தியில தான் வந்து திமுக மீது இருக்கிறாங்க. ஆனால் இவங்க அதை புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இது நிச்சயமாக வந்து திமுகவுக்கு ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் நிச்சயமாக ஆட்சிகள் வந்து கட்சிகளாகவும் மாறும். வேற இவங்களே தான் அப்படின்ற சூழல் இல்லாத சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிறதான் சொல்கிறோம் இவங்க பண்ணுறதை பார்க்கும்போது.
நீங்க குறிப்பிட்டீங்க, இதற்கு முன்னாடி இருந்த போராட்டங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஊடகங்கள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு அதுவும் அந்த ஒரு ஊடகங்களும் தடுத்து நிறுத்தப்படுகிறதுன்னு சொல்றீங்க. ஒரு ஊடகத்தையே வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய, அவர்கள் பேசக்கூடியதை கூட காமிக்கக்கூடாத ஒரு நிலை இருக்கு. இந்த போக்கு எப்படி சார் பாக்குறீங்க?
ஊடகங்களை வந்து ஊடகவியலாளர்கள் வந்து படம் பிடிக்கிறாங்க, எல்லாம் அனுப்பிடுறாங்க. ஆனால் இங்கே ஒளிபரப்பு நடக்கிறதில்ல. அப்போது அரசு வந்து இதை ஒரு ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவர்களுக்கு ஒரு நெருக்கடியையோ ஏதாவது ஒரு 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 பிரச்சனையை அவர்களுக்கு உருவாக்கி அவங்களுக்கு வந்து இதை போடக்கூடாது அப்படிங்கிற இதை பயத்தையோ எதையோ ஒன்று பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி தான் மக்களுக்கு தோணுது. ஊடகவியலாளர்கள் சில இடங்களில் வந்து மக்கள் புரிஞ்சிக்காமல் ஊடகவியலாளர்கள் வரவங்களே வந்து நீங்கள் வந்து எடுக்கிறீங்க போடுறது இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பெரும்பான்மையான இடங்களில் ஊடகவியலாளர்கள் வந்து மக்களோட நிற்கிறாங்க, வர்றாங்க, படம் பிடிக்கிறாங்க. ஆனால் வராததுக்கு அவங்க என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மக்களுக்கு வந்து நிச்சயமாக ஊடகங்கள் வந்து நம்ம பிரச்சனையை வெளியே பேசலை அப்படிங்கிற அந்த ஒரு கோபம் இருக்குதுங்க.
அந்த செய்யாறு போராட்டம் மீண்டும் தொடருமா? அரசோட நிலைப்பாடு சரியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சொன்னாதான் அந்த போராட்டம் நிறுத்தப்படுமா? தொடர்ந்து போராட்டங்கள் வந்து தொடரும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, இந்த போராட்டம் வந்து அரசு வந்து திட்டத்தை கைவிடும் வரை போராடும். அதையும் மீறி அரசு வந்து வந்தது அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் நீதிமன்றத்தை வந்து அணுகிறதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. நிச்சயமாக இந்த போராட்டம் எங்களுடைய நித்த நிலம் கைப்பற்றத்தை நிறுத்தும் வரை இந்த போராட்டம் தொடரும்.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.